ஹிஸ்புல்லா என்ற இயக்கத்தின் தலைவர் சையத் ஹசன் நஸ்ருல்லா என்பவர் இஸ்ரேலால் ஒரு தினங்களுக்கு முன்பாக கொல்லப்பட்டுள்ளார். அவர் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சில முஸ்லீம்களே பதிவுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது சரியான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது. என்ன கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே பதிவு செஞ்சுருக்கிறீங்க ஆங்கிலத்தில். அது என்னன்னாக்கா, அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன், all praise is for Allah who has brought joy and healing to the hearts of the believers through the death of the butcher of Muslims in Syria, the accursed Rafidi Hassan Nasrallah, to hellfire, and what a wretched destination it is. அதாவது ரொம்ப மோ மோசமாக சபிச்சு க கருத்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த கருத்து தரக்கூடிய வகையில் இன்னும் நிறைய முஸ்லீம்கள் கருத்து பதிவுக்கு செய்யக்கூடிய வகையில் நம்மால் காண முடிகிறது. தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்கள் இந்த மாதிரிலாம் கருத்து பகிர்வது கிடையாது. ஆங்கிலம் பேசக்கூடிய முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா இந்த மாதிரி பதிவு செய்கிறாங்க. இதற்கான பதில் தெரிந்து கொள்வதற்கு, இந்த மாதிரிலாம் பதிவு செய்கிறது சரியாங்கிறதெல்லாம் புரிந்து கொள்வதற்கு சில அடிப்படைகளை நாம் தெரிந்து கொண்டால்தான் இதனோட பதில் விளங்கும். முதலாவதாக இந்த நஸ்ரல்லா என்பவர் யாரு, ஹிஸ்புல்லாங்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டால்தான் பதிலை விளங்கி கொள்ள முடியும். இந்த ஹிஸ்புல்லா என்ற இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்துட்டு துவக்கப்படுது. பயங்கரவாதத்திற்கும் ஆக்கிரமிப்பிற்கும் பெயர் போன இஸ்ரேல் எனும் நாடு வந்து அந்த சமயங்களில் வந்து லெபனான் ஆக்கிரமிச்சிருக்கு. அப்போது அந்த நேரத்தில் இவங்க இந்த ஹிஸ்புல்லாங்கிற இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையாக போர் செய்கிறாங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், அஞ்சு மாதம், பத்து மாதம் கிடையாது, கிட்டத்தட்ட பத்து இருபது ஆண்டுகள் நெருக்கமாக அவங்க போர் செய்து இஸ்ரேலை வந்துட்டு ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்க. அப்போ அதனால் வந்துட்டு அவர்களுக்கு வந்து அரபு உலக மத்தியில் நல்ல பேர் அவங்களுக்கு கிடைக்குது. அவர்கள் ஷியாக்களாக இருக்கிறாங்க, இருந்தும் கூட அவர்களுக்கு நல்ல பெயர் வந்துட்டு கிடைக்குது. ஏன்னா இஸ்ரேலே ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த காரணம். இவர்களுடைய மிக முக்கியமான இந்த ஹிஸ்புல்லாவினுடைய பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு வந்துட்டு பலம் கொடுக்கறது யாருன்னாக்கா சிரியாவும் மிக முக்கியமாக ஈரான். அது போக இராணுவ பயிற்சி மற்ற விஷயங்கள் எல்லாமும் கூட இந்த ஈரான் தரப்பிலிருந்து அவர்களுக்கு நல்ல இந்த பயிற்சிகள்லாம் கிடைக்குது. அப்போ இவங்க தான் இந்த ஹிஸ்புல்லாங்கிறது. இதனுடைய இயக்கத்தினுடைய ஒரு தலைவர் முப்பது ஆண்டுகளுக்கும் மேன் மேலாக இருந்தவர் தான் ஹசன் நஸ்ரல்லா என்பவர். அவரை தான் கொன்றிருக்கிறாங்க. அப்போ இதுதான் ஹிஸ்புல்லா, இவர் தான் யார், இந்த ஹசன் நஸ்ரல்லா என்பவர். சரி, அடுத்து என்ன விளங்கிக்கணும் அப்படின்னாக்கா, ஏன் இந்த மாதிரி சபிச்சு இவ்வளோ மோசமாக ப பதிவு செஞ்சுக்கிறாங்க கருத்தை? அதாவது அதாவது இவர் மரணித்ததை வந்துட்டு அதை கொலை செய்யப்பட்டுள்ளதை மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக எல்லாம் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா, இந்த ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் இவங்க சொந்த நாட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடினாங்க, அது ஓகே. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வாக்கிலெல்லாம் வந்துட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த சிரியா என்னும் நாட்டில் வந்துட்டு இந்த பஷர் அல் அசாத் என்பவர் அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறாரு. அவர் தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக கொடூரமான முறையில் கொன்றொழிக்கக்கூடியதை அந்த நிகழ்வு நடந்துச்சு. எந்த அளவுக்குன்னா இஸ்ரேலுக்கு கொஞ்சம் கூட சமம், இஸ்ரேலுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத வகையில் அவ்வளவு மூர்க்கமாகவும் அவ்வளவு மோசமான வகையில் இஸ்ரேலுக்கு இணையாக இந்த கெமிக்கல் வெப்பன்ஸ், ரசாயன இந்த வெப்பன்லாம் யூஸ் பண்ணி குழந்தைகளை கூட கொண்டொழிக்கக்கூடிய மிக கொடூரமான ஒருவராக இந்த பஷர் அல் அசத் இருந்தார். இப்போ வரைக்கும் அந்த மக்களை மிக மோசமான வரையில் சித்திரவதை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் இந்த பஷர் அல் அசத். அந்த ஆளுக்கு போய் சப்போர்ட் செய்வதற்கு இவன் சி இவங்க சிரியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு சப்போர்ட் செய்வதற்காக இந்த அதுவும் அந்த பஷர் அல் அசத் என்பவன் வந்து ஷியா பிரிவை சேர்ந்தவன், அந்த அலாவி என்ற வந்து குறிப்பிட்ட அந்த பிரிவை சேர்ந்தவர். அப்போ அவர்களுக்கு இவரும் ஷியா, ஹிஸ்புல்லாவும் ஷியாங்கிறதுனால ஈரானுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் அவங்க என்ன செய்யறாங்கன்னா இங்கிருந்து ஹிஸ்புல்லாக்களை படையினை சேர்ந்தவங்களை வந்துட்டு பல பேர் என்ன செய்யறாங்க, லெபனான்ல இருந்து சிரியாவுக்கு அனுப்புறாங்க. அப்போ அங்கே போய் அவங்க செய்யக்கூடிய அந்த அட்டூழியங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல குசைர் தாக்குதல் என்ற அடிப்படை தாக்குதல் என்ற ஒரு ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதில் வந்துட்டு பல பேர், பல நூற்றுக்கணக்கான பேர் வந்துட்டு கொல்லப்பட்டாங்க. இதில் வந்து இந்த ஹஸ்புல்லாவும் பங்கு. அதே போல் இன்னும் மதாயா அப்படிங்கிற இடத்துல இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல பல பேர் வந்து சாப்பாடெல்லாம் இல்லாமையே கொண் கொண்டொழிச்சாங்க. எத்னிக் கிளென்சிங், அதாவது அந்த சுன்னி முஸ்லீம்கள் இருக்காங்கன்னா அவங்கள வந்து விரட்டி அடிக்க விரட்டி அடித்து வீட்டெல்லாம் கைப்பற்றி கொள்வது ஏன்னா பல வகையில் ரொம்ப அக்கிரமங்கள் என்ன செஞ்சாங்கன்னா செய்தாங்க. அந்த பஷர் அல் அசத் என்பவருடைய இந்த இராணுவம் போலீஸ் எல்லாம் ரொம்ப கொடூரமாக செஞ்சுச்சு. அவர்களுக்கு பக்கபலமாக அவங்க சொல்வதை இவங்களும் செய்யக்கூடிய வகையில் எல்லாம் ஒரே வகையில் அநியாயம் செய்யக்கூடிய ஒரே கூட்டுப்படையினராக என்ன செஞ்சாங்க ஆயிட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு அயோக்கியத்தனத்தை செய்த ஒரு ஒரு விஷயத்துலையும் ஹெஸ்புல்லாங்கிறது இருக்கு. அப்போ இதையே கவனத்தில் கொண்டு தான் பல ஆயிரக்கணக்கான முஸ்லீம்களை கொண்டு ஒழிச்சிருக்கிறான். ரொம்ப மோசமான வகையில் முஸ்லீம்களை வந்துட்டு சுன்னி முஸ்லீம்களை வந்துட்டு நடத்தி இருக்கக்கூடிய இந்த பஷர் அல் அசாத்துக்கு வந்துட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ஆள்பலத்தில் அவங்க வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்க, உதவி செஞ்சுக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரே கூட்டமாக செயல்பட்டுருக்கிறாங்க. அதற்கு இந்த சையத் நஸ்ராலும் என்ன செய்கிறாங்க, இவர் வந்து மிக முக்கியமான காரணம், அவர் தான் தலைவராக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறனால தான் அவன் செத்து போனனால முஸ்லீம்களுடைய உள்ளத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இப்படி பதிவு செய்யலாமா அப்படிங்கிறது அடுத்தது, இதுதான் முக்கியமான க கேள்வி. இன்னும் சபிக்கெல்லாம் பட்டிருக்கு மிக மோசமாக. எந்த அளவுக்குனாக்கா அக்கர்ஸ்டு அக்கர்ஸ்ட் ராஃபிதி, அதாவது இவர் வந்துட்டு அல்லாஹ்வினுடைய சாபம் பெற்றவரெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. அது எங்கே போய் யாரு கற்றுக்கிட்டாங்க, இப்போ யாருக்கு இப்படி இவருக்கு மறைவான செய்தி எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அப்போ இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க, லா தசுப்புல் அம்வாத் ஃபைன்னஹும் கத் அஃதௌ இலா மா கத்தமோ. நீங்கள் இறந்தவர்களை என்ன செய்யாதீங்க, திட்டாதீங்க. அவங்க அவர்களோட செய்த செயல்களை அவங்க காணக்கூடிய வகையில் அவங்க சென்று சென்றாச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறாம் இலக்கத்தில் புகாரில் வருது. அப்போ இறந்து போனதுக்கப்புறம் நீ திட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கிறது தேவையில்லை. அதற்கு அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, திட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த சபிக்கிறது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யகூனு லஆனூன ஷுஃபா வலா ஷுஹதா யௌமல் கியாமா. யார் வந்து சபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ அந்த பழக்கம் கொண்டவங்க மறுமை நாளில் வந்து அவர்களுக்கு வந்துட்டு ஷஃபாத்து செய்யக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்காது. அதே போல் அவர்களுக்கு வந்துட்டு கியாமத்து நாளில் வந்துட்டு அவர்கள் சாட்சியாகவும் கூட அவங்க கணக்கில் கொல்லப்பட மாட்டாங்கன்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லீம் ஆதாபுரம் ஹதீஸா இருக்கு. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அனஸ் இப்னு மாலிக் அறிவி அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு லம் யகுன் சப்பாபன் வலா ஃபஹாஷன் வலா லஆனன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு திட்டக்கூடியவராக, அதை அடுத்து அதே போல ஆபாசமான அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாகவோ சபிக்கக்கூடியவர்களாக ஒருபோது இருந்ததில்லை என்று சொல்றான். ஆயிரம் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று புகாரில. அப்போ இந்த சபிப்பதுங்கிறது மிக மோசமான கெட்ட குணமா இருக்கு. அதுவும் வந்துட்டு அக்கர்ஸ்ட் ராஃபிதினா அல்லாஹ்வுடைய சாபம் பெற்றவன் அப்படின்ட்டு யார் சொன்னா உங்களுக்கு? அப்போ இந்த இதை குறித்து நம்ம தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுக்கணும் அப்படின்னாக்கா, இந்த இந்த ஹிஸ்புல்லா, இந்த இந்த ஹசன் நஸ்ரல்லா இவர்கள்லாம் ஷியா பிரிவை சேர்ந்தவங்க. இந்த ஷியா பிரிவினர்கள் வந்துட்டு மிக மோசமான இஸ்லாத்தில் இல்லாத பல புதுமைகளை புகுத்தியவங்க, இதுலேயும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதே சமயம் அல்லாஹ் நமக்கு திருக்குர்ஆன்ல என்ன சொல்லிக் கொடுக்குறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்த். நம்பிக்கையாளர்களே, நீங்க வந்துட்டு உறுதியாக அல்லாஹுக்காக நில்லுங்க. எப்படி இப்ப நிக்கணும்னாக்கா, நீதிக்கு சாட்சியாளராக நீங்க நில்லுங்க. வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. அல்லாஹ் என்ன சொல்றானாக்கா, ஒரு கூட்டத்தார் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வெறுப்புங்கிறது அவர்களுக்கு நீதி செலுத்துவதை விட்டு உங்களை தடுத்துடக்கூடாது. யஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. எனவே நீங்க நீதி செலுத்துங்க, தக்வாவுக்கு அதுதான் நெருக்கமானது. வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்க. இன்னல்லாஹ் ஹபீரும் பிமா தஅமலூன். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்வதை பார்த்து கொள்ளக்கூடிய பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான், அறிந்தவனாக இருக்கின்றான் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான். ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய எட்டாவது வசனம். அப்போ இது இதுதான் மிக முக்கியமான அடிப்படை. இந்த இது விஷயத்துல நம்ம ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னாக்கா, ஹிஸ்புல்லா என்ற இயக்கம், இந்த ஹசன் நஸ்ரல்லா என்பவர், இவங்க வந்துட்டு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு இயக்கமாகவோ தீமை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு இயக்கமாகவோ கிடையாது. ரெண்டுமே அவர் இடத்துல இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னாக்கா, ஷியா பிரிவு அவருடைய நம்பிக்கை அப்படிங்கிறது தவறான தப்பான ஒன்றாக இருக்கு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, அந்த சிரியாவில் செய்த அந்த அட்டூழியங்கள், அந்த மனித உரிமை மீறல்கள், கொலைகள், இன்னும் மிக மோசமான செயல்கள், இதையும் மாற்றுக்கிறது கிடையாது. இதெல்லாம் அவர்கள் பக்கம் உள்ள தீமைகள். மற்றொரு பக்கத்தில் வந்துட்டு அவர்கள் நிறைய நன்மைகள் செய்யக்கூடாது இருந்திருக்கிறாங்க. லெபனான்லேயே பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக இருக்குது. இன் அடிஷன் டு that தான் அவங்களிடத்துல என்ன இருக்குன்னா மிலிட்ரி விங், அது அரசியல் கட்சியாகவும் இருக்குது, அது கூடவே அவங்களுக்கு இராணுவ தளவாடங்களும் இருக்குது. அவர் இராணுவ அமைப்பாகவும் அவங்க என்ன செய்கிறாங்க, செயல்படுறாங்க. அவங்க சொந்த ஊரில் வந்துட்டு இஸ்ரேலை விரட்டி அடிக்கக்கூடிய அந்த பணி, சுதந்திர போராட்டம் இருக்கு இல்லையா, அதையும் ஈடுபட்டாங்க. அது போக கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் என பல வகையில் நன்மைகள் மக்களுக்கு செய்யக்கூடிய வகையில் அந்த மாதிரியான நிறைய நற்காணிய காரியங்களில் ஈடுபட்டிருக்காங்க. அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த இயக்கம் துவக்கப்பட்டதிலிருந்து பாலஸ்தீன மக்களுக்கு உறுதுணையாக ஒருபோதும் ஒருபோதும் வந்துட்டு அப்படியே யூட்டன் அடிக்கக்கூடிய வகையில் இல்லாமல் ஸ்டா சாலிடாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்ன ஒரு இயக்கம் ஹிஸ்புல்லா. ஆரம்பத்தில் இருந்த பாலஸ்தீனத்துக்காக நாங்கள் நிற்போம், இஸ்ரேல் வந்து அயோக்கியன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லி அவனை அடித்து எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு விஷயத்துல ஹெஸ்புல்லாவை வந்துட்டு நீங்கள் குறை சொல்லவே முடியாது. அவங்க வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. சுற்றி இருக்கக்கூடிய அந்த இந்த சவுதி, யூஏஇ இவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் செய்யாமல் கை கட்டி கொண்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் இவர்கள் உதவி செய்தாங்க அப்படிங்கிறதுல நாம வந்துட்டு மாற்று கருத்து சொல்ல முடியாது. அப்போ நாம் அல்லாஹ் சொல்லி கொடுத்த நீதி செலுத்துங்க, நீதியை அளவுகோலாக வைத்து பாருங்கன்னு சொல்றான்ல, அதையே தான் அடிப்படையாக கொண்டு கொள்ள வேண்டும் இந்த பிரச்சனையில. ஏன்னா இந்த ஹிஸ்புல்லாவாகட்டும், இந்த ஹசன் நஸ்ருல்லாவாகட்டும், இவர்களிடத்துல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. வெளிப்படையில பார்க்கும் பொழுது இவருடைய அந்த வரலாறை படிக்கும் பொழுது இவர்கள் வந்து நன்மையும் செஞ்சிருக்கிறாங்க, தீமையும் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது விளங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த நன்மையினுடைய பார்வையில் இன்னொன்று என்னன்னாக்கா, பாலஸ்தீனை ஒருபோதும் நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படின்னு அதெல்லாம் தான் இவருடைய இறுதி வார்த்தைகளாக இருந்துச்சு. இந்த ஹசன் நஸ்ருல்லா என்பவர் அவருடைய அந்த சொல்லுக்கு ஏற்ப தான் அவர் வாழவும் செஞ்சார். பாலஸ்தீன விஷயத்துல ஒருபோதும் அவங்க வந்து பின் வாங்கலை. இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலும் இந்த இந்த அமெரிக்காவும் தூது விடுது என்னன்னாக்கா, நீ இந்த இந்த போரிலிருந்து வெளியே போயிரு, அப்போ நாங்கள் லெபனானை பாதுகாப்பாக விட்டுருவோம், உனக்கு பிரச்சனை இல்லை, நீ இந்த ஹமாஸுக்கு உதவி செய்யலாம், பாலஸ்தீன மக்களுக்கு நாங்கள் உசா நிற்கிறோம் அப்படிலாம் பேசாமல் இருந்தால் நீ சும்மா இருந்தாலே போதும், உன்னை நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம், செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் கூட அந்த மாதிரி அவங்க ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் நாங்கள் நிற்போம், பாலஸ்தீன மக்களை கொலை செய்யப்படுவது பார்த்துட்டு கொண்டு இருக்க முடியாது, அங்கே நீ சீஸ்ஃபயரை கொண்டு வா, அங்குண்டு போடுறதை நிறுத்து, அவர்களை தாக்குவதை நிறுத்து, உடனே நாங்களும் உன்னை தாக்குவதை நிறுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு ஆனால் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை தாங்க முடியாத அளவுக்கு அவ்வளவு வலிமையான வகையில் அவங்க தாக்குதல் கொடுத்து கொண்டு தொடுத்து கொண்டு இருந்தாங்க ஹிஸ்புல்லாவில், ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேல் மீது. அப்போ இதெல்லாம் நன்மையான விஷயங்களாகவும் இருக்கு. அப்போ ஒரு இந்த மாதிரி சபிக்கக்கூடியவங்க திட்டக்கூடியவன் என்ன பண்றானாக்கா, ஒரு சார்பு ஷியாங்கிற அந்த ஒரு எண்ணம், அவர் மேல வெறுப்பு மட்டும் தான், அது மட்டும் தான் அவனுக்கு கண்ணு தெரியும், என்ன தப்பு செய்யறான் அது மட்டும் தான் தெரியுமே தவிர நன்மையை வந்துட்டு அவன் அது வந்துட்டு ஒப்புக்கொள்ளவே மாட்டாங்க. எல்லாம் ஒட்டுமொத்தமா தீமையினுடைய ஒட்டுமொத்தமான ஒரு உருவமாக தான் பார்க்குறாங்க. அப்படி கிடையாது, இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு அப்படிங்கிறத நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், விளங்கி கொள்ள வேண்டும். அதுதான் நீதியான முறையில் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு அதுதான் விளங்கும். இப்போ இப்படிப்பட்டவர்கள் விஷயத்துல இப்போ அந்த நம்ம முடிவெடுப்பதற்கு நாம வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத கவனிக்கணும். ஒன்று வந்து நீதியா நம்ம யோசிக்கணும், நீதி செலுத்தணுங்கிறது. ரெண்டாவது வந்து திருக்குர்ஆன் சூரா அர் ரூம் என்ற அத்தியாயத்துல அல்லாஹ் வந்துட்டு ஒலிபத்துர் ரூம், அதாவது ரோமர்கள் வந்துட்டு ரோமர்கள் வந்துட்டு தோற்று விட்டார்கள் என்று அந்த அத்தியாயம் ஆரம்பிக்குது. இந்த அத்தியாயத்தை நாம ஏன் சொல்றோம் அப்படின்னாக்கா, அல்லாஹ் வந்து இதுல ஒரு முன்னறிவிப்பை கூட சொல்கிறான். அதாவது இந்த ரோமர்கள் வந்துட்டு தோற்று விடுகிறார்கள். யாரால அப்படின்னாக்கா அந்த பாரசீகர்கள். இந்த ரோமர்கள் என்பவர்கள் கிறிஸ்தவர்கள், பாரசீகர்கள் வந்து நெருப்பு வணங்கிகளா இருக்கிறாங்க. அப்போ அந்த நபிசுவாசலம் இருந்த அந்த மக்கா மதீனா அந்த அங்க அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்துட்டு இணை வைப்பாளர்கள் வந்துட்டு ஆனந்தம் அடைகிறாங்க. ஏன்னா நம்மளை போல பல தெய்வம் இருக்கு, நெருப்பு வணங்கணும்லாம் இந்த கொள்கையில இருக்கக்கூடிய பாரசீகர்கள் முகமது நபியை போன்ற சில அந்த கொள்கையை கொண்ட, அதாவது மறுமையை நம்பணும், சொர்க்க நரகம்லாம் உண்டு அப்படிங்கிற அந்த கொள்கையில உள்ள அந்த கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க தோக்கடிச்சிட்டாங்கன்றதுனால அவங்க சந்தோஷம் அடைஞ்சாங்க. அதை குறித்து அல்லாஹ் வந்துட்டு சொல்லி காமிக்கிறான். ஆமா, ரோமர்கள் என்ன செஞ்சாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ஆனா அதே சமயம் ஃபி பிதுஇ சினீன், கொஞ்சம் சிறிய சிறிது ஆண்டுகள்லயே அவங்க என்ன செய்வாங்க, மீண்டும் அவர்கள் வெற்றி கொள்வாங்க. அதாவது இவங்க தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க ரோமர்கள், ஆனா இன்னும் சிறிது காலத்துல அவங்க ஜெயிப்பாங்க நல்லா சொல்றான் முன்னறிவிப்பா. அதே மாதிரி அவங்க ஜெயிச்சாங்க. அப்போ அதை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றான், வ யௌமைதின் யஃப்ரஹுல் முஃமினூன், அப்போ வந்து மூமின்கள் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறான். ஏன்னா இப்போ ரோமர்கள் வெற்றி அடைந்த, ரோமர்கள் தோற்ற உடனே ஆரம்பத்துல முஷ்ரிக்கீன்கள் பல தெய்வ வணக்கத்தை கொண்டவங்க வந்துட்டு சந்தோஷம் அடைஞ்சாங்கல்ல, அதற்கு மாற்றமாக அப்படி ஒரு நாள் வரும், எப்படி ரோமர்கள் வெற்றி கொள்ளக்கூடிய நாள் திரும்ப வரும், அப்போ மூமின்கள் சந்தோஷம் அடைவாங்கங்கிறான். அவங்க முஸ்லீம்களா? ரோமர்கள் முஸ்லீம்களா? இணை வைப்பு கொள்கையில தான் அவங்களும் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஈசா நபியை பிடிச்சி அல்லான்னு சொல்றவங்க, ஜீசஸை வந்துட்டு அல்லாஹ் அவன் தான் இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, கடவுள் மூ கடவுள் மூன்றுன்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க ஜெயிச்சாங்கன்னா முஸ்லீம்கள் வந்துட்டு மூமின்கள் வந்து சந்தோஷம் அடைவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒரு கான்டெக்ஸ்ட்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க ஷிர்கு தான் செய்யறாங்க, அவங்களும் நிறைய அநியாயம் செய்ய தான் செஞ்சாங்க, யாரு? ரோமர்கள். ஆனா அந்த சமயத்துல ஒரு போருன்னு வரும் பொழுது இன்னும் அவர்கள் வந்துட்டு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த இந்த முஷ்ரிக்கீன்கள் வந்து எங்களுடைய தரப்பு எங் அப்படிங்கிற மாதிரி அவங்க விளங்கக்கூடிய, அவங்க நினைக்கக்கூடிய பாரசீகர்கள் ஜெயிக்கும் பொழுது அவங்க சந்தோஷம் அடையும் பொழுது, இல்ல நமக்கு இன்னும் மற்ற வகையில் நமக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நம்பிக்கை கொண்டவங்க யாரு, இந்த மறுமை நம்பிக்கையெல்லாம் கொண்ட அந்த கிறிஸ்தவர்கள் ஜெயிக்கும் பொழுது மோமின்கள் கொண்டாடலாம், மோமின்கள் கொண்டாடுவது சரிதான், அது கொண்டாடுவதுதான் மகிழ்ச்சி அடைவது சரிதான் நல்லா சொல்றானே. இன்னும் சொல்லப்போனா வினசர் இல்லா யன்சுருஹு மையஷாவ், இது அல்லாஹ்வினுடைய வெற்றி, அல்லாஹ் தன் நாடியவர்கள் வெற்றி கொடுக்குறாங்கிறான். இப்ப அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டுதான் அவங்க ஜெயிக்கவே செஞ்சுக்கிறாங்க ரோமர்கள் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக எல்லாம் சொல்றான். அப்போ கிறிஸ்தவர்களை பார்க்கும் பட்சத்துல அவர்களை விட ஷியாக்களுங்கிறது நமக்கு நெருக்கமானவர்கள் தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஷியாக்கள் பல வகையிலான புதுமைகளை உள்ள கொண்டு வந்துட்டாங்க, மாற்று கருத்து இல்லை. நிறைய விஷயங்கள் இஸ்லாத்தில் இல்லாததெல்லாம் வந்துட்டு இஸ்லாத்தின் பெயர்ல வந்துட்டு இட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க, இதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர்கள் விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், வெறுமன வெறுப்பை மட்டுமே வைத்து கொண்டிருந்தால் அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இது நம்ம இன்னும் அழிவு பாதையில தான் கொண்டு போகும். இது தொடர்பாக நாம் எப்படிப்பட்ட நிலைப்பாடு இருக்கும்னாக்கா, மூணாவது அத்தியாயத்தின் நூத்தி மூன்றாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமியா, நீங்கள் அனைவருமே அல்லாஹ்வினுடைய கயிற்றை பற்றி பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள் அப்படிங்கிறான். அப்போ கிறிஸ்தவர்கள் விட ரோமர்களை விட நமக்கு ரொம்ப, அதாவது கிறிஸ்தவர்களை விட ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் கொள்கை வகையில் யாரு? இந்த ஷியாக்கள் தான். நிறைய இஸ்லாத்துக்கு முரணான பிதத்துகளும் ஷிர்கான நம்பிக்கைகளும் இருக்கு. ஆனா அல்லாஹ்வை நம்புறது, அல்லாஹ் ஒருத்தன் தான் என்பதுலையும், தூதுத்துவம் அதுல நம்பிக்கை கொள்ளணும், மறுமையில நம்பிக்கை கொள்ள வேண்டும், சொர்க்கம் நரகம், விசாரணை, அதே போல விதி, இதெல்லாம் வந்துட்டு ஷியாக்களும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவங்களா இருக்கிறாங்க, குர்ஆனை நம்பிக்கை கொள்ளக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்ப அவர்களிடத்துல மென்மையான முறையில தாவா செய்வது, அதிகமான விவாதங்கள், விவாதங்கள்னா டிஸ்கஷன்ஸ், அந்த மாதிரி புரிந்துணர்வுக்கான கலந்துரையாடல் செய்வது, இதெல்லாம் ரொம்ப அவசிய தேவைகளா இருக்கு. இதெல்லாம் செய்வது கிடையாது. அங்கிருந்து இவன் திட்ட வேண்டியது, அங்கிருந்து அவன் சபிக்க வேண்டியது, இது எங்க கொண்டு போகும்? இதுதான் வந்துட்டு அறிவார்ந்த ஒரு வாதமா? அவன் வெளியிலிருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான். இஸ்ரேலுங்கிற அந்த பயங்கரவாதிகள் என்ன செய்யறாங்க, அடிச்சு கொன்று குவித்து கொண்டு இருக்கிறார்கள். யமனு, லெபனானு, பாலஸ்தீனம் அடிச்சு கொண்டு இருக்கிறான். இந்த நேரத்துல இவர்கள் வந்துட்டு கொல்லப்பட்டோம் அப்படின்னாக்கா முஸ்லீம்களுக்கு சந்தோஷமா? இப்படி ஒரு மூடனாக இருந்தால் இந்த மாதிரி கமெண்ட் செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இந்த மாதிரி இவர் செத்து போயிட்டார் அப்படின்னா சீரியாவில் இருக்க மக்கள் அப்படியே சந்தோஷமாயிருவாங்களா? இப்போ உடனே அந்த அவன் மேல இருக்கக்கூடிய அந்த பஷார் அல் அசத் அவன் செத்து போய் ஆட்சியை மாற்றம் வந்துருச்சா? அவன் மூல காரணமே அந்த பஷார் அல் அசத் தான். அவன் அப்படிதான் இருக்கான். இன் நாலஞ்சு நாட்களுக்கு முன்பு கூட மிக மோசமான வரையில தாக்குதல் அவன் நடத்தி கொண்டு இருக்கிறான். அப்போ இவர் இறந்ததுனால எல்லாம் வந்து என்ன செய்யாது, அவரோட அப்படியே அப்படியே சந்தோஷம் வந்து அவங்களோட வாழ்க்கையெல்லாம் மாறாது. இது முட்டாள்தனமான ஒரு விஷயமாக இருக்கு. அடுத்து அல்லாஹ்வுடைய சாபம் பெற்றவங்கண்ணா அந்த கமெண்ட்ல போடப்பட்டிருக்கு. இது எப்படி அவருக்கு தெரியும்? அதாவது உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கை என்பது அவருடைய செயல்பாடுகள் அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். அதை நம்ம வந்து கவனத்தில் இருக்கணும். நஸ்ருல்லாவோ யாரோ இருந்தாலும் சரி, அவர்கள் விஷயத்துல வந்து அல்லாவை போல உட்காந்து நீங்க இப்போ தீர்ப்பு எழுதக்கூடிய வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம். நானும் நீங்களும் மனுஷனுங்க, அவ்வளவுதான். அத்தோட நிறுத்திக்கணும். அக்கர்ஸ்ட், அவன் அல்லாவுடைய சாபம் பெற்றவன், அவன் நரகத்துக்கு போயிட்டான். இது யார் சொன்னா உங்களுக்கு? யார் சொன்னா உங்களுக்கு? அவருடைய இறுதி தருணங்கள்ல அவர் எதை சரின்னு உணர்ந்தாரு, எது தவறுன்னு உணர்ந்தாரு அப்படிங்கிறதுல எனக்கும் உங்களுக்கு எப்படி தெரியும்? வெளிப்படையில ஒரு அல்லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னாலுதான் அவ்வளோ அத்தோட நிறுத்திட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர, அதை தாண்டி வந்து அவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் அவன் வந்து நரகத்துக்கு போவான் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நீ எப்படி கையில எடுக்கிற? இது வந்துட்டு மோசமான ஒரு போக்காக இருக்கிறது. அல்லாஹ் அறிந்தவன், அவரை குறித்து வந்து தீர்ப்பு எழுதக்கூடியவன், தீர்ப்பு வழங்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருத்தன் தான், நீங்களோ நானோ கிடையாது. அப்போ நாம நம்மளுடைய தகுதியை உணர்ந்து நாம் அதற்கு அறிவு அறிவார்ந்த வகையில நாம செயல்படணும். அப்போ நாம் இப்ப செய்ய வேண்டிய விஷயங்கள், நம்ம செயல்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, இந்த இஸ்ரேலுக்கு எதிராக நாம் எல்லாம் ஒன்றுபட்டு இருக்கோம் என்பதை காண்பிக்கக்கூடிய தருணம் இது. அதுல முனைப்பை காணோம், அதன்பால் அழைப்பை காணோம். செத்து போனோம்னா வந்துட்டு நாசமா போனவன் அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லி சொல்லக்கூடியது வந்து சமுதாயத்திற்கு எந்த வகையில வந்து உங்களுக்கு நன்மையாக இருக்கும்? கொஞ்சமாச்சும் அறிவு வேண்டாமா? இன்னும் சொல்ல போனா ஷியா பிரிவினர்ல வந்துட்டு அவங்க டிராமா செய்யறாங்களோ அது என்னவோ, ஆனா தொடர்ந்து வந்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய அந்த ஆயத்துல்லா அலி குமேனி என்பவரும் கூட ஒவ்வொரு தடவையும் என்ன செய்யறாருன்னா அந்த இஸ்லாமிக் யூனிட்டி சம்மிட்னு சொல்லி நடத்துறாரு. அது முஸ்லீம்கள் அனைவரும் ஒன்றுபடணும் அப்படின்ற அடிப்படையில என்ன செய்யறாருன்னா நடத்துறாரு. இப்போ சரி, இப்போ இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட என்ன செஞ்சா சர்வதேச அளவுல எல்லாருமே வந்துட்டு சேரணும்னு சொல்லி முஸ் சுன்னாவில் இருக்கக்கூடிய அஹ்லு சுன்னாவில் இருக்கக்கூடியவங்களையும் என்ன செஞ்சிருக்காரு, அழைச்சு ஒரு மாநாடு நடத்துறாரு. அப்ப அவங்க பேசுறதுக்கு தயாரா இருக்காங்க. அவரு வந்துட்டு சொல் அவர் அவருடைய எண்ணம் என்ன வேணா இருக்கலாம், வெளியில் வா வாய் வாயில சொல்றதை நம்ம நம்ப முடியும், அதற்கேற்ப தானே நாம வந்துட்டு செயல்பட முடியும், நம்புறதை விட செயல்பட முடியும். ஓப்பனா வாங்க சேரணும்னு சொல்லி ஓப்பன் கால் கொடுக்குறாரு. அவன் அவன் வாயை முடிக்கிட்டு இருக்கிறான். மார்க்க ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, போய் உட்காந்து பேசுங்க. நீங்க இத்தனை விஷயங்களை தவறு செஞ்சிருக்கிறீங்க, இஸ்லாத்திலேயே புதுமையை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க, ஷிர்கு பிதத்தை செஞ்சு வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையான முறையில அறிவார்ந்த வகையில வாதத்தை எடுத்து வச்சு பேசுறதை விட்டுட்டு அவன் நீ நாசமா போனவன், நீ வந்துட்டு அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தா என்னத்துக்கு ஆகுறது? அப்ப இந்த மாதிரியான ஒரு இப்படிப்பட்ட இஸ்ரேல் அடிச்சு கொள்ளு கொண்டு கொன்று கொண்டிருக்கிற நேரத்திலேயே இப்படி இந்த லட்சணத்துல முஸ்லிம்கள் இருப்பார்களே ஆனால், இன்னும் இந்த மாதிரிலாம் இல்லாம இருந்துச்சுன்னா இன்னும் எப்படி அடிச்சு கொண்டு இருப்போம்? அப்போ இப்போ வேண்டியது வந்துட்டு குர்ஆனுடைய அடிப்படையிலும் சுன்னாவினுடைய அடிப்படையிலும் ஆனா அந்த ஒற்றுமை தான். அதுக்கு நாங்க வரோம் முன் வரோம் அப்படின்னு அவன் சொன்னான் அப்படின்னாக்கா, ஆமா உட்காந்து பேசுவோம், அங்க போய் பேசுவதை விட்டுட்டு இன்னும் சொல்லப்போனால் இந்த சையத அலி அந்த ஹுசைனி என்பவர் வந்து முஸ்லீம் இந்திய முஸ்லீம்களுக்கு நிகழ்த்தப்படக்கூடிய கடுமையான அந்த கொடுமைகளை குறித்து, அதாவது வீடுகள் இடிக்கிறது, முஸ்லீம்கள் கொல்லப்படுவது, இதை குறித்து ஒரே ஒரு சுன்னா நாடு, அதாவது இந்த சவுதி ஆகட்டும், கத்தாரு, குவைத்து, க இன்னும் அந்த யூஏஇ, யாருமே வாயை திறக்கலை, யாரும் வாயை திறக்கலை. ஆனால் இவர் பேசியிருக்கிறார். ஒரு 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 வாரம் ரெண்டு வாரத்துக்கு, ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பேசியிருக்கிறாரு. அப்போ அவங்க வந்துட்டு எல்லாம் சேரணும் அப்படின்ட்டு வரும் பொழுது நாம வந்து அதற்கு கரெக்டாக அந்த ஒரு லைனையும் போட்டு, இதை நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தில் நாங்கள் என்ன செய்ய முடியாது, குரான் சுன்னாவில் காம்ப்ரமைஸ் கிடையாது. ஆனால் அதே சமயம் நமக்கு மத்தியில் ஒற்றுமைங்கிறது இருக்கு. குரானை வச்சு ஒன்றுபடலாமே, குரானை வைத்தே வந்துட்டு ஒன்றுபடக்கூடிய ஒரு வகையில் நாம் வந்துட்டு அந்த ஒரு அப்படிப்பட்ட முயற்சியில் ஈடுபடுறதை விட்டுட்டு இப்படி போர் போன்ற சூழ்நிலையில கூட அவன் செத்து போவான், இவன் செத்து போயிட்டான், அவன் செத்து போயிட்டான்னு சொல்லி சந்தோஷம் அடைவதுங்கிறது இன்னும் அந்த பாலஸ்தீன மக்கள் வச்சு நீங்க பாருங்க, இவங்க இந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் இறந்தது வந்துட்டு பாலஸ்தீன மக்கள் வந்துட்டு சந்தோஷப்படுவாங்களா சந்தோஷப்படுவாங்களா? அது நன்மையா அவங்களுக்கு? அவனுக்கு ஸ்ட்ராங்கா நின்று அடிச்சு அடித்து கொண்டு இருப்பது ஹிஸ்புல்லா என்ற இந்த பேர் இயக்கம் தான். அப்போ அவங்க வந்துட்டு அவர் கொல்லப்பட்டிருக்கிறதுங்கிறது அந்த மக்களுக்கு அவ்வளோ சோகமா இருக்கு. அப்போ சிரியாவில் உள்ள மக்களுக்கு சந்தோஷமாகனா அவங்க எல்லாம் வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்களா? அப்போ நாம வந்து அறிவுபூர்வமாக செயல்படணும். இப்போ நமக்கு வேண்டியதுங்கிறது ஒற்றுமையும், குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையிலான ஒற்றுமையும், அதே சமயம் இந்த இஸ்ரேலிய பயங்கரவாதத்தை எப்படி நாம வந்துட்டு தடுத்து நிறுத்துவது, இதற்கு என்ன நம்ம முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்படிங்கிறதுல மட்டும்தான் நம்மளோட சிந்தனை இருக்கணும். இந்த சமயத்தில் உட்காந்துக்கிட்டு நீ அவன் சரியில்லை இவன் சரியில்லை நம்ம உட்காந்துக்கிட்டு சபித்து கொண்டும் நரகத்துக்கு போவ அப்படியா இப்படியான்னு பேசி கொண்டு இருப்பது ஒரு அறிவுள்ளவர்கள் செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. எனவே இந்த சபிப்பது, திட்டுவது, அல்லாஹ்வினுடைய வேலை பார்ப்பதை போல அவன் அங்க அவன் சுவனத்துக்கு போவான், இவன் நரகத்துக்கு போவான், அப்படிப்பட்ட வேலையெல்லாம் ஒருபோதும் நம்ம செய்யக்கூடாது.